வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரி பையனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போனேன். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஆரி பையன் என்னென்ன சேட்டை பண்ணுறான் அப்படிங்கிறதையும். இப்போ ஆரி பையன் பார்த்தீங்கன்னா என் மேலே கோவமாக இருக்காங்க. நான் வெளியில் எடுத்து விடுவேன். நான் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி முடிக்கிற வரைக்கும் அவன் விளையாடிட்டு இருப்பான். இன்றைக்கி வெளியில் எடுத்து விட்டேன். ஆனால் வந்துட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அங்கே ஓடிட்டே இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு வந்து சரி சாப்பாடு கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு காய் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு இந்த கட்டில் மேலே எடுத்து விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கோவம். அவன் எட்டி எட்டி பார்க்குறான். அவனுக்கு பயமாக இருக்கும் போல் கீழே குதிக்கிறதுக்கும். வேதா பாப்பா வந்து நின்று பார்க்குறான் அவன் என்னென்ன பண்ணுறான் அப்படிங்கிறதையும். பாருங்களேன், கீழே குதிக்கவே மாட்டான். என்னை ஏண்டி மேலே விட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவன் இப்போ என் மேலே கோவமாக இருக்கான். சரி ஏதாச்சும் சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேரட்டு, கோஸு, உருளைக்கிழங்கு தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரிக்கு இந்த மாதிரி காய் ஏதாச்சும் இருந்தாலும் கொடுப்பேன். அப்புறம் ஸ்நாக்ஸும் கொடுப்பேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாப்பாடு இந்த மாதிரி சாப்பிட்ற பொருள் எது வேணாலுமே கொடுப்பான். அவனும் நல்லா சாப்பிட்டுப்பான். காரம் இல்லாமல் கொடுப்பேன். எது கொடுத்தாலுமே காரம் இல்லாமல் கொடுப்பேன். அவனும் தண்ணி குடிக்கிறது இல்லை இல்லையா, அதனால் அவனை எடுத்து கீழே விட்டதுக்கப்புறம் இப்போ பாருங்களேன், அவனை பிடிக்கிறதுக்குள்ளார ஒரு பாடாக ஆகிடும். வேதா பாப்பா வந்துட்டு இருமா நான் பிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடுறா. ஆனால் அவளாலையும் பிடிக்க முடியல. பாருங்க எப்படியெல்லாம் ஓடிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு.
டேய்
இந்த செடிக்குள்ளாரெல்லாம் போயிட்டு போயிட்டு பூந்துடுவான். பூந்துட்டு வெளியிலேயே வரமாட்டான். பாருங்களேன். டேய், அவளும் இப்படி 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 பாவம் வேதா பாப்பா அந்தாண்டி இந்தாண்டி இந்தாண்டி ஓடி போய் பிடிக்கிறா. இப்படி இப்படியே கஷ்டப்பட்டு அவளும் ஒரு வழியாக பிடிச்சிட்டா. நானுமே இப்படி தாங்க கஷ்டப்பட்டு தான் பிடிக்கணும் அவனை எடுத்து வெளியில் விட்டுட்டு. பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. டேய் ஹரி, திரும்ப அவன் கொஞ்ச நேரம் அப்படி இப்படி வச்சுட்டு திரும்ப எடுத்து விட்டுறலாம், நம்ம கூண்டுக்குள்ளார வச்சு மூடி வச்சிடலாமா, டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து மூடி வச்சுட்டு அந்த காயெல்லாம் எடுத்து போட்டு மூடி வச்சுட்டா. இன்னைக்கு தண்ணியே வந்து நம்ம செடிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேதா பாப்பா தான் விட போகிறா. நான் வந்துட்டு இன்றைக்கி அமைதியாக உட்காந்துட்டேன். வேதா தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழுப்பெல்லாம் இழுத்து போட்டு தண்ணி விடுறேன் நானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செடிங்களுக்குமே தண்ணி விட்டுட்டு இருந்தா. முகத்தை காமி வேதா, நான் வந்து வீடியோ எடுக்கிறேன், வீடியோவில் போடலாம் அப்படின்னு சொன்னதுக்கு போமா வேணாம் அப்படிங்கிறா.
இந்த செடி கொடு. ம், பார்த்துட்டியே.
போதும், அதெல்லாம் ரொம்ப தேவையில்ல.
செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு இந்த பழுப்பையும் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிழல் பக்கமாக அவளே போட்டு விட்டுட்டா.
நல்லா ஃபுல்லாக இழுத்து போடு கரெக்டாக.
எனக்கு இன்றைக்கி செடிக்கு தண்ணி ஊற்றுற வேலைலாம் இல்லை. இந்த ஆரி பையனையும் அவளே போராடி பிடிச்சி கூண்டுக்குள்ளார அடைச்சிட்டா. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.